Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சப்பாத்திக்கு பக்காவான சைட் டிஷ் தாங்க. நம்ம எக் பிரிஞ்சி தான் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா ரொம்ப இல்லாமல் எப்படி செய்யலாம், அதே டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட Unique Rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் ஆடட் வரும். அடுத்தது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனை கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளேலிஸ்ட்லேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையாவே உங்களுக்கு இருக்கும். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு நல்லா தோண கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. நம்ம எத்தனை முட்டை சேர்க்க போகிறோம், நான் வந்து ஒரு 8 முட்டை அளவு சேர்க்க போகிறேன்றதால ஒரு 100 ml அளவு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில். அடுத்தது நமக்கு தாளிப்புக்கு வெறும் ஜீரகம் மட்டும் போதும். ஜீரகம் பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு 8 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம நார்மல் சைஸ் வெங்காயம் 8 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இது நம்ம வந்து எத்தனை பேருக்கு செய்கிறோன்றதை பொறுத்து தான் இதோட அளவுகள் மாறுது நமக்கு. இப்போ பாருங்கள், நான் செய்கிறது 5 பேருக்கா, அதனால் நான் இந்த அளவு வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் 8 வெங்காயம். நீங்கள் உங்களோட நம்பருக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சப்பாத்திக்குன்னும் போது எவ்வளோ சாப்பிடுவோம், நம்ம எந்த அளவு இந்த சைட் டிஷ்க்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்றதை பொறுத்தா இது வேரியாகுது. இப்போ எங்கள் வீட்டில் நல்லாவே சப்பாத்தியை விட சைட் டிஷ் ரொம்ப அதிகமாக செலவாகுன்றதால இதை போல் செஞ்சுருக்கோம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதும் 3 தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா சுருள வதக்குங்க. அதுக்கு ஜூஸ் இறங்குற வரைக்கும் கொஞ்சம் நல்லா சுருண்ட பதம் வந்ததும் 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு இப்போயே சேர்த்துடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துட்டோமா, அது கூட சேர்த்து செய்யும் போது நமக்கு நல்லாவே ஒரு டேஸ்ட்டு இப்போ நமக்கு இப்போ நல்லா கொடுக்கறதுக்கு உப்பை சேர்த்தாச்சு. அடுத்து காரத்துக்கு நம்ம தனி மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சம் மசாலா வாசனைக்கு ஒரு சின்ன ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தாங்க சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரொம்ப கம்மியாக லைட்டான கலர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான். உங்களுக்கு ரொம்பவே நல்லா ரெட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக கலர் இருந்தால் போதுன்றதால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா கிளறிட்டு அடுத்தது இதுக்கு நம்ம எந்த அளவு நம்ம கிரேவி பதம் நமக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வேகணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு பெரிய கிளாஸ் அளவு ஒரு கிளாஸ், அதாவது நம்ம டீ குடிக்கிற கிளாஸ் அளவு 2 கிளாஸ் அளவு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். லைட்டாக கொதி வரும்போது நம்ம மசாலாக்காக எதுவுமே போட்டு தாளிக்கலையா, அதனால் கொஞ்சமாக நீங்கள் கரம் மசாலா, அதுவும் ஏன்னா நம்ம அந்த முட்டையோட கவுள் ஸ்மெல்லு நமக்கு தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு நீங்கள் ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. மூடிடும்போது நமக்கு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மேலே வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சா அடி பிடிக்காமல் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கிளறு கிளறி நமக்கு இது பண்ணுங்க. லைட்டாக நமக்கு தண்ணி நமக்கு வெங்காயம் வெந்து தண்ணி சுண்டினப்போ தான் வந்துருச்சு. இன்னும் லைட்டாக சுண்டனா நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா. அதுக்குள்ளே நமக்கு வந்து இதில் வந்து நம்ம எக்கு பிரிஞ்சு உங்களுக்கு முட்டை வந்து பெருசு பெருசாக தெரியணும், நீங்கள் டைரெக்டாக இதிலே உடச்சி ஊற்றலாம். எனக்கு நல்லா பொடியாக வேணுங்கிறதால நான் என்ன பண்ணியிருக்கேன், முன்னாடியே ஒரு பவுலில் உடச்சி ஊற்றி வச்சுட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதை மாதிரி நம்ம மொத்தமாக ஊற்றும் போது நம்ம என்ன பண்ணுவோம், கைவிடாமல் மொத்தமாக அப்படியே கிளறிட்டே இருப்போம். நம்ம ஒரு ஒரு முட்டையாக உடச்சி ஊற்றி செய்கிறதுக்குள்ளே ஒரு ஒரு முட்டை கொஞ்சம் வெந்துடும் இல்லையா, அப்போ நமக்கு அந்த அந்த முட்டை திரண்டு வரும் இல்லையா, அந்த உருண்டை சைஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கும். எனக்கு பெருசாக வேணாம், நல்லா பொடியாக வேணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், கைவிடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு அப்படியே ரொம்ப பொடி பொடியாக அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வரும் இந்த எக் பிரிஞ்சி. இல்லை உங்களுக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேணால் அப்படியே டைரெக்டாக ஒரு ஒரு முட்டையாக நீங்கள் கடாயில் உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்து ஒரு நாப்பில் நான் கைவிடாமல் கிளறினதும் இப்போ சின்ன சின்னதாக திரண்டு வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு அந்த வெங்காயம், தக்காளி, அந்த எக்கு எல்லாம் ஒரே ஈக்குவலாக வந்திருக்கு பாருங்கள். அது மாதிரி நீங்கள் வந்து டேரெக்டாக ஊற்றும்போது பெருசு பெருசாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது சப்பாத்திக்கு ரொம்ப அப்படியே செமி சாலிடாக லைட்டாக ஒரு தண்ணி பதமும் அதே சமயம் நமக்கு நல்லா நமக்கு ஒரு சாலிடாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டை போட்டு மூணு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவங்களுக்கு இப்போ க்ளோஸ்அப்லேயே நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா நமக்கு வந்து எண்ணெயும் பிரிஞ்சு வருது, எக்கும் ஒரே பொடியாக நமக்கு ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி சப்பாத்தி சுட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான நமக்கு எக் பிரிஞ்சி ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறி அப்படியே வச்சுருங்க. நமக்கு சூப்பரான சப்பாத்தி சைட் டிஷ் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.